உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் தமிழ் கட்சிகளை ஒன்றிணையுமாறு அழைப்பு. யாழில் நடைபெற்ற எட்டு கட்சிகளின் கூட்டத்தில் சுரேஷ் கருத்து. குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் இருந்து வெளியேறிய நாமல் ராஜபக்ஷ ஏர்பஸ் ஒப்பந்தம் தொடர்பில் ஐந்து மணி நேர வாக்குமூலம். சிவராத்திரியை முன்னிட்டு விசேட பூஜை வழிபாடுகள். திருக்கேதீஸ்வரத்தில் நேர்த்தி கடன்களை செலுத்தும் பக்தர்கள். வங்கரோத்தில் இருந்து இலங்கையை மீட்டெடுக்க ஒத்துழைப்பு வழங்க வேண்டும், ஆஸ்திரேலிய அரசாங்கத்திடம் சஜித் கோரிக்கை. இனி தொடர்வது விரிவான செய்திகள். இலங்கையில் நடைபெறவுள்ள உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் தமிழ் கட்சிகள் ஓரணியில் இணைந்து போட்டியிட முன்வர வேண்டும் என ஈழ மக்கள் புரட்சிகர விடுதலை முன்னணியின் தலைவர் சுரேஷ் பிரேமச்சந்திரன் அழைப்பு விடுத்துள்ளார். உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் சங்க சின்னத்தில் போட்டியிடவுள்ள எட்டு கட்சிகளுக்கு இடையிலான கலந்துரையாடலின் பின்னர் அவர் இந்த அழைப்பை விடுத்துள்ளார். இலங்கையில் எதிர்வரும் சில மாதங்களில் உள்ளூராட்சி மன்ற தேர்தல் நடைபெறவுள்ள நிலையில் உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் சங்க சின்னத்தில் போட்டியிடவுள்ள தமிழ் கட்சிகளின் கலந்துரையாடல் ஒன்று இன்று யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்றது. இன்று முற்பகல் யாழ்ப்பாணத்தில் உள்ள தனியார் விருந்தினர் விடுதி ஒன்றில் இந்த கலந்துரையாடல் இடம்பெற்றது. ஸ்ரீலங்கா ஏர்லைன்ஸ் தொடர்புடைய உடன்படிக்கை குறித்து ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்சவிடம் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினர் ஐந்து மணி நேரத்துக்கும் அதிகம் விசாரணை நடத்தியுள்ளனர். இந்த விசாரணைகள் இடம்பெற்றுக் கொண்டிருந்த போது நாமல் ராஜபக்சவின் ஆதரவாளர்கள் குழுவுக்கும் சமூக வலைதள பதிவர் ஒருவருக்கும் இடையில் முரண்பாடு ஏற்பட்டதால் பதற்றமான சூழல் உருவாகியது. ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ இன்று காலை ஒன்பது மணியளவில் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் வாக்குமூலம் வழங்க முன்னிலையாகியிருந்தார். ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் நிறுவனத்தின் ஏர்பஸ் விமான ஒப்பந்தம் தொடர்பில் வாக்குமூலம் வழங்குவதற்காக நாமல் ராஜபக்ஷ இன்று குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையாகியிருந்தார். இதன்போது ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்ட நாமல் ராஜபக்ஷ அரசாங்க விடுமுறை நாளில் தன்னை விசாரணைக்கு அழைத்துள்ளதாகவும் இந்த விசாரணைகளுக்கு தான் பயப்படப் போவதில்லை என்றும் கூறினார். எனினும் ஆயுதத்தை காண்பிக்க அழைத்துச் செல்வோர்களை என்றும் தெரியவில்லை என்றும் கூறினார். விடுமுறை நாளில் தன்னை அழைத்து விசாரணை நடத்தி வாக்குமூலம் பெற்று கைது செய்து சிறையில் அடைப்பதற்கு எடுக்கும் முயற்சியை நீதிமன்ற நாட்களில் நீதிமன்றங்களுக்கு வரும் நபர்களின் பாதுகாப்பை உறுதிப்படுத்துமாறு அவர் அரசாங்கத்திடம் கேட்டுக் கொண்டுள்ளார். அதையடுத்து ஐந்து மணித்தியாலய வாக்குமூலம் வழங்கிய நிலையில் அவர் அங்கிருந்து வெளியேறினார். இதேவேளை நாமல் ராஜபக்ஷ குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு சென்ற நிலையில் அதற்கு முன்னால் ஒரு பாரிய கூட்டம் வருகை தந்ததால் பதற்றமான சூழல் ஏற்பட்டது. அங்கிருந்த மக்கள் வலையொலி வைத்திருக்கும் வாலு என்ற நபருடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர்.
வங்குரோத்து நிலையிலிருந்து இலங்கையை மீட்டெடுக்க தேவையான ஒத்துழைப்புகளை தொடர்ந்து வழங்குமாறு ஸ்ரீலங்கா எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச ஆஸ்திரேலிய அரசாங்கத்திடம் கோரிக்கை விடுத்துள்ளார். இலங்கைக்கான ஆஸ்திரேலிய உயர்ஸ்தானிகர் போல் ஸ்டீபன்ஸ் மற்றும் ஸ்ரீலங்கா எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாஸ் ஆகியோருக்கு இடையிலான விசேட சந்திப்பு இன்று நாடாளுமன்றத்தில் உள்ள எதிர்க்கட்சித் தலைவர் அலுவலகத்தில் இடம்பெற்றது. இந்த சந்திப்பில் இலங்கைக்கான ஆஸ்திரேலிய பிரதி உயர்ஸ்தானிகர் லலிதா கபூர் மற்றும் ஆஸ்திரேலிய உயர்ஸ்தானிகர் இரண்டாவது செயலாளர் மேத்யூ லாட் ஆகியோர் பங்கேற்றனர். நாட்டில் நிலவும் பல்வேறு சமூக, பொருளாதார மற்றும் அரசியல் விடயங்கள் தொடர்பில் நீண்ட நேரம் கருத்து பரிமாற்றம் நடைபெற்றது. அத்துடன் தற்போதைய அரசாங்கத்தால் முன்வைக்கப்பட்டுள்ள வரவு செலவு திட்டம் குறித்தும் நடைபெறவுள்ள உள்ளூராட்சி மன்ற தேர்தல் குறித்தும் எதிர்க்கட்சித் தலைவர் உயர்ஸ்தானிகருக்கு தெளிவுபடுத்தினார். தற்போதைய வங்குரோத்து நிலையில் இருந்து நாட்டை மீட்டெடுக்க தேவையான ஒத்துழைப்பை தொடர்ந்து பெற்றுத் தருமாறும் எதிர்க்கட்சித் தலைவர் கோரிக்கை விடுத்தார். இலங்கையில் தற்போதுள்ள சூழ்நிலையில் சேவைகள் ஏற்றுமதி வரியை நடைமுறைப்படுத்துவதை தவிர அரசாங்கத்துக்கு வேறு வழியில்லை என அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்தார். சேவைகள் ஏற்றுமதி வரி செயற்படுத்தப்படாவிட்டால் மக்கள் இன்னும் கடுமையான வரியை எதிர்கொள்ள வேண்டிய கட்டாயத்தை எதிர்கொள்வார்கள் என ஸ்ரீலங்கா அமைச்சரவை பேச்சாளர் குறிப்பிட்டுள்ளார். அரசாங்க வருவாயை அதிகரிக்க பொதுமக்களுக்கு மேலும் சுமை இல்லாமல் வரையறுக்கப்பட்ட வரிமுறையை செயற்படுத்த வேண்டும் என்றும் அவர் கூறினார். இந்த விடயத்தில் நிதியமைச்சகத்தால் ஏதேனும் சலுகை வழங்க முடியுமா என்பது குறித்து தாம் ஆராய்ந்து வருவதாக அவர் குறிப்பிட்டார். ஸ்ரீலங்கா அரசாங்கத்தின் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தின் பிரகாரம் வெளிநாட்டு தரப்பினருக்கு சேவைகளை வழங்கி அந்நிய செலாவணியை மீண்டும் கொண்டு வரும் இலங்கையில் உள்ள தனிநபர்கள் மற்றும் நிறுவனங்களுக்கு பதினைந்து சதவீத தேவைகள் ஏற்றுமதி வரியை எதிர்வரும் ஏப்ரல் மாதம் முதல் நடைமுறைப்படுத்தப்பட உள்ளதாக அவர் கூறியுள்ளார். இலங்கையில் வசிக்கும் வெளிநாட்டு தரப்பினருக்கு தகவல் தொழில்நுட்ப பணிகளை செய்து டொலர்களை சம்பாதிக்கும் பகுதி நேர தொழிலாளர்களுக்கும் வரி அறவிடுவதற்கு தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக அமைச்சரவை பேச்சாளர் நலிந்த ஜயதிஸ்ஸ மேலும் கூறினார். தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வடமாகாணத்துக்கு ஒதுக்கப்பட்ட நிதியானது யாரும் யாருக்கு போடும் பிச்சை அல்ல என்று குறித்த ஒதுக்கீடுகள் மக்களின் உரிமை என்றும் ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியின் ஊடக செயலாளர் ஸ்ரீகாந்த் பன்னீர்செல்வம் தெரிவித்தார். வரவு செலவு திட்டத்தின் ஊடாக கிடைக்கப்பெறும் நிதியை பயன்படுத்துவது எமது உரிமை என்பதை மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்றும் யாழ் ஊடக அமையத்தில் இன்று நடைபெற்ற வாராந்த ஊடக சந்திப்பில் அவர் குறிப்பிட்டார். ஸ்ரீலங்கா அரசாங்கம் வரவு செலவு திட்டத்தில் வடமாகாணத்துக்கென ஒதுக்கிய நிதி பிச்சை காசு என்று நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா நாடாளுமன்றில் தெரிவித்த கருத்துக்கு பதிலளித்த போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். வரலாற்று புகழ்பெற்ற நாயன்மார்களால் பாடல் பெற்ற தலங்களில் ஒன்றாக மன்னார் திருக்கேதீஸ்வர ஆலயத்தின் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான மகா சிவராத்திரி நிகழ்வுகள் இன்றைய தினம் இடம்பெற்றன. லட்சக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு தங்கள் நேர்த்திக்கடன்களை செலுத்தி வருவதோடு வழிபாடுகளிலும் ஈடுபட்டுள்ளனர். இலங்கை மாத்திரமன்றி உலகம் முழுவதும் இருந்து வருகை தந்த சிவபக்தர்கள் மன்னார் பாலாவியில் நீராடி பாலாவி தீர்த்த நீரை திருக்கேதீஸ்வர ஆலயத்துக்குள் உள்ள மகா சிவலிங்கத்துக்கு நீர் வார்த்து நெய்விளக்கேற்றி வேண்டுதல்கள் மற்றும் நேர்த்திக்கடன்களை இன்று அதிகாலை தொடக்கம் செலுத்தி வந்தனர். அத்துடன் சிவராத்திரி நிகழ்வுகளை முன்னிட்டு திருக்கேதீச்சர திருப்பணி சபையின் ஏற்பாட்டில் பல்வேறுபட்ட இந்து கலாச்சார நிகழ்வுகள், அறநெறி சொற்பொழிவு நிகழ்வுகள் இடம்பெற்றன. சிவராத்திரியை முன்னிட்டு காவல்துறை, ராணுவ அதிரடிப்படையினரின் பாதுகாப்பு வழங்கப்பட்டதோடு இலங்கை மற்றும் ஏனைய நாடுகளில் இருந்து சுமார் எட்டு லட்சத்துக்கும் அதிகமான பக்தர்கள் சிவராத்திரி நிகழ்வில் கலந்து கொள்வார்கள் என எதிர்பார்க்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் சிவராத்திரியை முன்னிட்டு மட்டக்களப்பு சிவன் ஆதீனத்தில் நூற்றி எட்டு சிவலிங்கத்துக்கு நல்லெண்ணெய் திருமஞ்சனம் சாத்தும் நிகழ்வு இடம்பெற்றது. சிவராத்திரியை முன்னிட்டு விரதம் இருக்கும் அடியவர்களுக்காக சிவலிங்கங்களுக்கு பூஜை செய்வதற்கான சந்தர்ப்பம் இந்த ஆலயத்தில் வழங்கப்பட்டுள்ளது. மட்டக்களப்பு மயிலம் பாவளியில் அமைக்கப்பட்டுள்ள இந்த சிவன் ஆதீனமானது சிவராத்திரியை முன்னிட்டு காலை முதல் விசேட பூஜைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. முல்லைத்தீவு வற்றாப்பளை பகுதியில் பதினாறு வயதுடைய சிறுவன் ஒருவன் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். யாழ்ப்பாணத்திலிருந்து உறவினர் வீட்டுக்கு வருகை தந்த குறித்த சிறுவன் நேற்று காணாமல் போன நிலையில் அருகில் இருந்த நீர்நிலை ஒன்றில் இருந்து சடலமாக இன்று காலை மீட்கப்பட்டார். குறித்த சிறுவன் கொலை செய்யப்பட்டு நீரில் வீசப்பட்டாரா, இல்லையென்றால் விபத்தொன்று நிகழ்ந்துள்ளதா என்கின்ற கோணத்தில் முள்ளியவளை காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.